வணக்கம். நல்லுணவு நம் உணவு இந்த அலைவரிசைக்கு உங்கள் எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? kotagiriயில் புகையில்லா விறகடுப்பு வச்சுருந்தேன். எல்லாருமே பார்த்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு கடலூர் வந்ததும் இந்த அடுப்பு இல்லாமல் கொஞ்சம் கை உடஞ்ச மாதிரி இருந்தது. இங்கே வந்து வீடு கட்டினதுக்கப்புறம் நானே இந்த அடுப்பு போட்டுட்டேன். காரணம், கொத்தனாரை கேட்டு பார்த்தேன், அவங்க கொஞ்சம் யோசனை பண்ணாங்க. சரி நம்மளே அப்புறமா ஏதாவது பார்த்துக்கலான்னு சொல்லி வீடெல்லாம் குடி வந்ததுக்கப்புறம் நானே களத்தில் இறங்கி யூடியூப்பை பார்த்துட்டு, அது தவிரவும் நமக்கு தேவை என்ன அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி வடிவமைச்சு இந்த அடுப்பு கட்டியிருக்கேன். இடையில ஒரு ரெண்டு வாரம் அடுப்பு எரிக்காமல் விட்டதில் எலி கொஞ்சம் நோண்டி வச்சிருக்கு, அதை சீர் செய்ய போகிறேன். அதுக்காக இப்போ கொஞ்சம் செம்மண்ணும் மலை மண்ணும் எடுத்து வச்சுருக்கேன். இதை சீர் செஞ்சுட்டு இந்த அடுப்பை சீர் செய்யறதையும் இந்த அடுப்பை பற்றின தகவல்களையும் தான் இப்போ உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேன். மழை தண்ணி பட்டாலும் அடுப்பு நனையாத அளவுக்கு தரையிலேருந்து ஒரு ரெண்டு செங்கல் அளவுக்கு உயரம் தூக்கி அடுப்பு கட்டியிருக்கேன். இதுலேயே நமக்கு இன்னொரு வடிவமைப்பும் அதுக்குள்ளார அடங்கிருச்சு. அதையும் நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம்.
அதுக்காக இப்போ இந்த செம்மண்ணையும் மலை மண்ணையும் ஒன்றா சேர்த்து கலந்துக்கிறேன். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கொஞ்சம் சாந்தாக எடுத்து வச்சுக்க போகிறேன். இந்த இது மாதிரி சாந்தாக கிடைக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இப்போது அது பூசுறதுக்கு முன்னாடி அடுப்பில் சாம்பல் இருக்குது, அதை அள்ளுறேன். என்னடா அது அடுப்புக்குள்ளார தானே சாம்பல் இருக்குன்னு பார்க்குறீங்க, இது எங்கேருந்து எடுக்கிறேன் அதுதானே பார்க்குறீங்க.
இந்த அடுப்பை சீர் செஞ்சுக்கிட்டே அப்படியே உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டுறேன் பாருங்கள். நம்ம ஊர் கொடி அடுப்பே தான் இது. அதில் விறகு வைக்காத பக்கம் இருக்குல்ல, அந்த பக்கம் இருக்கிற வாயை தான் இப்போ நான் சீர் செய்கிறேன். அது ஒரு தொலை ஒன்று, என் கை பக்கத்தில் ஒரு தொலை ஒன்று தெரியுது பாருங்கள், இடது கை பக்கமாக இருட்டா, அந்த இடம்தான் வந்து புகைப்போக்கி. வலது பக்கம் கொஞ்சம் வெளிச்சமாக தெரிகிறது, விறகு வைக்கிறோம்ல அந்த அடுப்பு பக்கம் இருக்கிற வெளிச்சம் அது. ஒரு கையால் நான் வந்து பதிவு எடுத்துக்கிட்டே ஒரு கையால் பூசுகிறேன். அதனால தான் கொஞ்சம் இந்த பதிவு ஆடிக்கிட்டே இருக்குது. இந்த இடத்துல நடுவில் குறுக்க ஒரு செங்கல் மாதிரி உங்களுக்கு தெரியுதா? இது எதுக்குன்னா, விறகு இருக்கிற பக்கம் நம்ம பற்ற வைக்கிறோம்ல, அங்கேருந்து வர்ற தணல் என்ன ஆகுது, வேகமாக அந்த புகைப்போக்கி வழியாக வெளியே போயிடுது. அதனால் பாத்திரம் அவ்வளோ சீக்கிரம் சூடாக மாட்டேங்குது. இந்த அடுப்பை நான் வந்து ரெண்டு தடவை களைச்சி கட்டினேன். இந்த மாதிரி சின்ன சின்ன சங்கடம்லாம் இருந்தது முதல் தடவை கட்டினப்போ. அப்புறம் யோசிக்காமல் ஒரு வாரத்துலேயே என்ன பண்ணேன், எல்லாத்தையும் களைச்சிட்டு திரும்பவும் கட்டினேன். கட்டினதுக்கப்புறம் இது எனக்கு வந்து ரொம்ப பொருத்தமாக அமைஞ்சு போச்சு. இப்போது இந்த சின்ன நுணுக்கத்தை பாருங்கள். இது வந்து விறகு வைக்கிற பகுதி, இது அடுப்புடைய விறகு வைக்கிற பகுதி. அதுக்கு அடியில் உங்களுக்கு பட்டை பட்டையாக தெரியுதுல்ல, இது எல்லாமே இரும்பு கம்பி.
இது எதுக்காக இந்த மாதிரி வச்சுருக்கோன்னா, அடுப்பு வந்து ரெண்டு கல் உயரம் தூக்கி வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ரெண்டு கல் இருக்குல்ல, அந்த ரெண்டு கல்லுக்கும் நடுவில் வந்து இந்த ஒ இந்த அடுப்புடைய மட்டை பகுதியை வச்சுருக்கேன். இதில் வந்து தொலை இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, கம்பிகளுக்கு நடுவில் உள்ள அந்த சந்து வழியாக காத்தோட்டம் நிறைய கிடைக்கும். அப்போ அடுப்பு வந்து நல்லா தணல் விட்டு எரியும். அதே மாதிரி தேவையில்லாத அந்த சாம்பல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அது வந்து கீழே போய் கொட்டிடும். இந்த கங்கு மட்டும் இதில் நிற்கிறதுனால அடுப்பு நம்மளுக்கு ஜம்முன்னு எரியும். இந்த உடஞ்சிருந்த சின்ன சின்ன பகுதிகள் எல்லாத்தையுமே பூசி சமம் பண்ணிட்டேன். இப்போது அடுப்பை கொஞ்சம் காய விட்டுட்டு சாணி போட்டு மொழுவிக்கலாம். என் கையில் அந்த கருப்பாக தெரியறதுலாம் சன்பர்னு. என்னால் வெயிலில் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே இருக்க முடியாது. இந்த பாருங்கள், சாணியை கொஞ்சமாக தண்ணி கரைச்சி துணி வச்சு இப்போ அடுப்பை மொழுவிக்கிறேன். மொழுவி முடிச்சிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இப்போ எப்படி ஜம்முன்னு ஆயிட்டார்ல. இதில் ஈரத்தோடையே ஒரு கோலம் போட்டு விட்டாதான் அடுப்பே அழகாக இருக்கும். அதையும் இழுத்து விட்ருவோம். எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ அடுப்பு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். செமையாக இருக்குல்ல. இதெல்லாம் உணர்ந்ததும் அடுப்பை பற்ற வச்சாச்சு. பாருங்கள், தக தகன்னு எரியுதுல்ல, ஆனால் புகையே வெளியில் வரல பார்த்தீங்களா. வாங்க அடுத்த அடுப்புக்கு எப்படி தணல் போகுதுன்னு பார்ப்போம். இதை பாருங்கள் எப்படி தீ வருது. அந்த கல் குறுக்க வச்சதுனால தான் எனக்கு இந்த தீ வந்து சட்டியில் நேராக படுது. இப்போ இந்த புகை போகிற வழியை பார்ப்போம் வாங்க. பற்ற வச்ச அடுப்புலேருந்து இந்த பக்கம் நம்மளுக்கு தணல் வருதா? பக்கத்தில் இந்த குழா இருக்குது பாருங்கள், இரும்பு குழா. இது வந்து ஒரு ஒன்றரை அடி குழா. இதுக்கு மேலே சிம்னியோட பைப்பு இருக்குல்ல, குழா இருக்குல்ல அலுமினியமில், அதை நாங்கள் வாங்கி இப்படியே மாடி வரைக்கும் ஏற்றி விட்டுருக்கோம். அதுக்கும் மேலே வந்து ஒரு சின்ன கூரை மாதிரி இரும்பில் செஞ்சுருக்கோம். அதை காட்டுறதுக்காக இப்போ நான் மாடிக்கு வந்திருக்கேன். மாடியில் உள்ள தோட்டம், அதனால் மாடி கொஞ்சம் கசகசன்னு இருக்கும், அதை நம்ம கண்டுக்க வேண்டாம். இங்கே வாங்க. இப்போது இதோ இந்த இடத்துல செடியும் இருக்கிறதுனால என்னால் சரியாக காட்ட முடியல. அந்த புகை பாருங்கள், மேலே வந்து பக்கத்தில் இருக்க குழாயில் பட்டிருக்கு. இதோ இதுதான் அதோடைய கூரை. இதை வந்து இந்த செவுத்துல வந்து கிளாம்புன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வச்சு அதை ஆணி அடித்தாச்சு.
இது என்னால் சரியாக காட்ட முடியல, அதனால் இப்போ திரும்ப கீழேயே போகலாம். இது என்னுடைய காய்கறி தோட்டம். இது வந்து இன்னொரு நாள் உங்களுக்கு பதிவாக போடுறேன். இப்போ நம்ம கீழே போகலாம். இப்போது கீழே வந்தாச்சு. அடுப்பு இன்னும் நல்லா எரியுது பாருங்கள். இவ்வளோ நேரம் பக்கத்தில் இருந்த தொட்டி வந்து காலியாகவே இருந்தது. எல்லோரும் எதுக்குன்னு யோசிச்சிருப்பீங்க. ஆமாங்க, நம்மளுடைய கறியோ மீனையோ நம்ம வந்து சுட்டு சாப்பிட்றதுக்காக இந்த தொட்டி. இதுக்குள்ளார நம்ம வந்து கங்கு போட்டுட்டு அது மேலே இந்த வலையை வச்சுட்டு அழகாக நம்ம கறியோ மீனையோ சுட்டு சாப்பிட்டுக்கலாம். இது வேணான்னா இப்படி எடுத்து வச்சுட்டு உள்ளே உள்ள சாம்பலை வந்து அள்ளிக்கலாம். இப்படி வெளியில் தள்ளி அள்ளி எடுத்துக்கலாம். இது ரெண்டுத்துக்கும் வாட்டப்படுற மாதிரி இந்த அமைப்பு வச்சாச்சு. இந்த வலை வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வலை, கடைங்களில் கிடைக்கும். அதை வாங்கி சுற்றிலும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பட்டை வச்சு வெல்டு அடிச்சிருக்கோம், பற்ற வச்சு. இதுக்கு ஒரு மூடியும் செஞ்சாச்சு. எதுக்குன்னா ஏதாவது வச்சுட்டு நம்ம வந்து வீட்டுக்குள்ளார போகிறோம், ஒரு வேலை இருக்குன்னா போய் பார்த்துக்கலாம், அதுக்காக. நல்லா இருக்கா? இன்னும் ஒரு சின்ன விஷயமும் இங்கே காட்டிடுறேன் பாருங்கள். இந்த இடத்துல வந்து ஒரு ஓடு வச்சு மூடி இருக்கல்ல, இங்கே வந்து ஒரு சின்ன தொலை இருக்கும். எதுக்குன்னா இந்த புகைப்போக்கி குழா இருக்குது பாருங்கள், இரும்பு குழா, அதில் உள்ள கறியெல்லாம் நம்ம வந்து ஆண்டுக்கு ஒரு தடவை தள்ளி வெளியில் எடுக்கணும். அதுக்காக இந்த இடத்துல ஒரு சின்ன தொலை, அடுப்பு வழியாக தள்ளி எடுக்கலாம், அது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இப்படி நேராக எடுத்துக்கலாங்கிறதுக்காக அந்த சின்ன தொலை. அது சின்ன தொலைங்கிறதுனால ஏதாவது பூச்சி பொட்டு பாம்பு இங்கே நிறைய உண்டு, அது ஏதாவது அடைஞ்சிரும்னு மூடியிருக்கேன். இந்த அடுப்பை மொத்தமாக ரெண்டு முறை நான் வந்து களைச்சிட்டு மறுபடியும் செஞ்சேன். ரெண்டு முறை இந்த அடுப்பை நான் இடிச்சிட்டு கட்டியிருந்தாலும் கடைசியாக அது என்னுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி என்னுடைய வாட்டத்துக்கு அது அமைஞ்சதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த பதிவை உங்கள் கூட பகிர்ந்துக்கிறதுலையும் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இந்த அடுப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கீழே உள்ள கருத்து பெட்டியில் உங்களுடைய எண்ணங்களை பதிவிடுங்க. இந்த பதிவையும் உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்திடுங்கள். இந்த காணொளிக்கு ஒரு விருப்பம் கொடுத்து என்னுடைய அலைவரிசையை பின்தொடர சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.